இவர்கள் இருக்கக்கூடிய துறையில் தன்னை முன்னிறுத்தி போல்டாக ஒரு அச்சீவ்மெண்ட் செய்ய வேண்டும், ஒரு சாதனை செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக காலில் சுடுதண்ணி ஊற்றினா நம்ம எப்படி அயராமல் உழைப்போமோ அதே போல் எப்பொழுதுமே உழைத்து கொண்டே இருக்கக்கூடிய நபர்கள். அதனால தான் நம்ம வந்து இவர்களெல்லாம் பெரும்பாலும் ஒரு கமாண்டராக, ஒரு சீஃபாக, ஒரு கேப்டனாக, ஒரு அதிகாரியாக, ஒரு காவல்துறை அதிகாரியாக இவர்களை பார்க்க முடியும். They take total control of others. இவர்களை வந்து அடித்து அடித்து கொண்டு போய் ஜீரோ பாயிண்டில் நாம் விட்டாலும் அந்த இடத்திலிருந்து இவர்கள் மேலே வந்து விடுவார்கள். வித்தவுட் சப்போர்ட் எந்த சூழ்நிலையிலும். மாறாக இவர்கள் மற்றவர்களுக்கு சப்போர்ட் செய்வதற்கு தயாராக ஒரு ஓப்பன் டாக், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பாயிண்ட் பிளாங்க் ரேஞ்சில் அது பிடிக்கிறதோ பிடிக்கலையோ முகத்துக்கு நேராக சொல்லிவிடுவது. அவ்வாறு சொல்வதன் மூலம் இவர்கள் நிராகரிக்கப்பட்டாலும் அதனை பற்றி இவர்கள் பெரிதாக யோசிப்பதும் கிடையாது. யாரிடமும் எந்த ஒரு சூழ்நிலைக்கும் எதற்கும் கையேந்தி நிற்பது கிடையாது. Very confident and very bold persons, management skills at its best, leaders, ஒரு இன்ஸ்பைரேஷன், பலரை மோட்டிவ் செய்யக்கூடிய ஒரு மோட்டிவேஷ்னல் பர்சன்ஸ். அனைவரது வேலையையும் இழுத்து போட்டு செய்வது, நம்மளுடைய பிரச்சனையை போய் நம்ம இவர்கிட்ட சொல்லும் பொழுது நமக்கு அதிலிருந்து ஒரு ரிலீஃப் கிடைப்பது.